ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாள் உங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்ற நாளமா இருக்கட்டும். நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் இருக்கு. ஆமென். உண்ண உணவும் உடுக்க உடையும் உடுக்க வஸ்திரமும் தந்து குறைவில்லாமல் நடத்தினாரே, அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு முறை ஜெர்மனில் ஒரு சபை போதகர் இடத்துல ஒரு ஜனவரி மாதத்தில் ஒரு அம்மா, ஒரு சகோதரி வந்து ஜெர்மன் டாலர், அதாவது அமெரிக்கா $10 ஈக்குவலான கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரூபா ஒரு 1000 ரூபா வச்சுக்கோங்களேன், நியர் 1000 ருபீஸ் கொண்டு கொடுத்தாங்க. ஐயா, கடந்த வருஷத்தில் எவ்வளோ விலகினோம், ஆனால் எல்லாத்திலும் விலக்கி வியாதி துன்பம் இல்லாமல் பாதுகாத்தார், வீண் செலவு விலக்கினார், இந்த காணிக்கை கத்தரிக்காய் வச்சுடுங்க. அடுத்த வாரத்தில் வந்து இன்னொரு $5 கொடுத்தாங்க. எப்படி சொல்லி கொடுத்தாங்களா தெரியுமா? எவ்வளோ பனி சேதம் வந்து பார்த்தா என் விளைச்சல் நிலத்தில் ஒரு பிரச்சனை இல்லாதபடி நல்ல விளைச்சலை தந்தார், ஆண்டவருக்கு நன்றியாக காணிக்க வச்சிருங்க. பாருங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற நல்ல அனுபவம், நல்ல நாட்கள். ஆண்டவர் சோத்திரம். எவ்வளோ பிரச்சனை வந்த போதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற நல்ல அனுபவம் இருந்துச்சு. அந்த குஷ்டரோகிகள் 10 பேர் சுகமானான், 9 பேர் போயிட்டான், ஒரே ஒருத்தன் திரும்பி வந்து நன்றின்னு சொன்னான். நீங்கள் ஆண்டவர் நன்றி சொல்றீங்களா? ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி பாட்டு பாடி தோத்திரம் பண்ணி நன்றி சொல்லுங்க. அந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் போ. ஆச்சரியமா இருக்குல்ல? என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் ஆண்டவர் கர்த்தர் கிருபையினால 93 இந்த 30 32 வருஷம் முடிஞ்சு 33 கால் வச்சிருக்கு. நினச்சி பார்த்தா சில நேரம் கண்ணீரை தவிர ஒன்று வராது. வேதாகம கல்லூரி முடித்து ஊழியத்தை முடிச்சு 35 ஆண்டுகள் ஓடிச்சு. எனக்கு 3 வருஷம் போன மாதிரி இருக்கு. நன்றி சொல்லுவேன், சில நேரம் அழுதுட்டே நன்றி சொல்லுவேன். திரும்பி பார்த்தா பெருமை வராது, கண்கள் இந்த கண்ணீரை தவிர எதுக்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல, எல்லாம் கர்த்தர் தந்த ஆசீர்வாதம். நன்றி சொல்லுங்க. நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க.
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும்
கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன்?
அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன்.
நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை
ஆமென். கர்த்தருக்கு நான் செய்த பொருத்தனைகளை
அவருடைய ஜனங்கள் எல்லோருக்கும் முன்பாக செலுத்துவேன்.
ஆமென்.
சங்கீதம் 116ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் 14ஆம் வசனம்.
சங்கீதம் 116 12 14.
12ஆம் வசனம் 14ஆம் வசனம்.
ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா இவ்வளோ அருமையான வார்த்தைன்னு. எதை செலுத்துவோம்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வோம். அவர் வேற என்ன கொடுக்க முடியும்? வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதம் அப்படிங்கிறார். நன்றியா வாழுங்க. கர்த்தர் நன்றி சொல்லுங்க. குடும்பமாக ஆராதிங்க, குடும்பமாக பாடுங்க. எசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ராஜா மரித்து மகன் ராஜாவாகிறான். அந்த இளவரசன் ராஜாவான போது அவனுக்கு ஆசை, நாட்டில் பிச்சைக்காரனா இருக்கக்கூடாது.
ஒரு நாள் எல்லாரையும் மாற்றிக்கிட்டே இருக்கிறான். சொல்லியிருந்தார், யார் வந்தாலும் நகத்தை வெட்டி முடியை வெட்டி ட்ரெஸ்ஸை போட்டு சூப்பராக ஒரு இளவரசர் மாதிரி என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க, நான் அவன்கிட்ட பேசுகிறேன், அவன் வீடு கட்டி கொடுங்க, சாப்பாடு கொண்டு அனுப்பிவிட்டான். ஒரு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கார், கொலு மண்டபத்தில் உலாகும் போது ஒரு பிச்சைக்காரன் நீளமான முடி வளர்த்து நகை வளர்த்து போயிட்டு இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ராஜா சொன்னார், எப்பா என்னமா பிச்சைக்காரன் இருக்கிறான், அவனை கூட்டிகிட்டு வாங்கப்பா. நகத்தெல்லாம் வெட்டி முடியை வெட்டி குளிப்பாட்டி ட்ரெஸ் போட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. அப்பா எப்போ தேவைனாலும் சாப்பிடு, உனக்கு என்ன வேணுமே கேளு. ஒரே நாளில் அவன் வாழ்க்கை மாறிட்டு. இவன் ராஜாக்கு ஏதாவது நன்றி செலுத்த முடியுமா? முடியாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. முடியும். ஒன்று, சாகிற வரைக்கும் அவருக்கு நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். என்ன ஒன்று செய்யலாம். இவனை மாதிரி பிச்சைக்காரன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட்டிகிட்டு வந்து ராஜாட்ட கூட்டிகிட்டு வந்து அவன் வாழ்க்கையை மாற்றலாம். நம்முடைய ஆண்டவர் ராஜாதி ராஜா, அவருக்கு நன்றி சொல்லுங்கள். மற்றவர்களை கிறிஸ்துவிடத்தில் அழைத்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டோட கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, நன்றியாய் வாழ கிருபைதாரும். நன்றி சொல்ல ஆண்டவருக்கு உத்தம சாட்சிகளாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.